உங்களுக்கு வேதனையோட சொல்றேன், ஆனா பெருமையோட சொல்றேன், மோடி பயப்படுற ஒரே ஒரு கட்சி நாடாளுமன்றத்துல திமுக தான். எங்களை பார்த்தா பயம், அது உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆ.ராசாவை பார்த்தா ரொம்ப ரொம்ப பயம். ஏன்னா நேருக்கு நேர் கேள்வி கேட்கறல்ல.
வார்டிலே நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து சிமெண்ட் சாலை வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல நமது MSR புரத்திலே சிமெண்ட் சாலை வேலை முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே பல்வேறு திட்டங்கள் வருவதற்கு அண்ணன் ராசா அவர்கள் இருந்தால் மட்டுமே இதையெல்லாம் செய்ய முடியும். அதற்காக உதய சூரியன் சின்னத்திலே, அதற்கான தேர்தலான இந்த தேர்தல் உதய சூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள், உதய சூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என கேட்டு இதோ உள்ள வாக்குகளை சேகரிக்கிறார்.
வணக்கத்திற்குரிய காயிதே மில்லத் திடல், MSR புரம் மற்றும் பகுதியில் இருக்கின்ற வாக்காளர் பெருங்குடி மக்களே,
அன்பு அண்ணன் அமைச்சர் கே கே நேரு அவர்கள் உடனடியாக பேசி மேட்டுப்பாளையம் நகரத்துக்கு 10 ஆண்டுகள் இல்லாத விளாமரத்தூர் குடிநீர் திட்டம், தூய்மையான குடிநீர் திட்டம் வருவதற்கு யார் காரணம்? புதிய பஸ் நிலையம் கட்டுவதற்கு யார் காரணம்? இந்த பகுதியில் சிமெண்ட் சாலை வரதுக்கு யார் காரணம்? இந்த பகுதியில் புதிய கழிப்பிடம்.
அப்ப அந்த அரசியல் சட்டம் இருக்கிற வரதான் இந்தியா ஒற்றுமையா அமைதியா இருக்கும். ஆனா மோடி சொல்கிறார், மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சட்டத்தை திருத்துவோம். ஏன் திருத்துவோம்? இந்த நாடு ஒரு மதத்துக்கு தான் சொந்தம், இந்த நாடு ஒரு மொழி இந்திக்கு தான் சொந்தம், இந்த நாட்டுல ஒரு உணவு பழக்கம் தான் இருக்கணும், இந்த நாட்டுல ஒரே உடை தான் இருக்கணும். 25 வருஷமா இருக்கேன் டெல்லியில, parliament கேண்டீன்ல நான்வெஜ் எடுத்துட்டாங்க. அசைவ உணவு இல்ல parliament கேண்டீன்ல. இன்னொரு தடவை மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எதையுமே வெட்டக்கூடாது பாரு, ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது, மீன் வெட்டக்கூடாது, மாடு வெட்டக்கூடாது, அதான் நடக்கும். அதான் ஒற்றை பண்பாடு. ஆக இதை எதிர்த்து குரல் கொடுக்கின்ற எல்லா தலைவர்களையும் பிடிச்சி ஜெயில போட்டாச்சு. கடைசியா டெல்லி முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் டெல்லிக்கு போயிட்டார், ஜெயிலுக்கு போயிட்டார். சிபுசோரன் ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சர் போயிட்டார். இப்ப மோடியை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஆளே இல்லை. நான் உங்களுக்கு வேதனையோட சொல்றேன், ஆனா பெருமையோட சொல்றேன், மோடி பயப்படுற ஒரே ஒரு கட்சி நாடாளுமன்றத்துல திமுக தான். எங்களை பார்த்தா பயம், அது உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆ.ராசாவை பார்த்தா ரொம்ப ரொம்ப பயம். ஏன்னா நேருக்கு நேர் கேள்வி கேட்கறல்ல, நேருக்கு நேர் கேள்வி கேட்கறல்ல.